நான் நம் வீட்டு தோட்டத்தில் உங்கள் அஸ்வின்சனா. Hi friends, welcome to Nam veetu thottam.
அச்சுக்கா
இன்னைக்கு நம்ம நம் வீட்டு தோட்டத்தில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த தோட்டத்தை எப்படி க்ளீன் பண்றதுன்னு பார்க்க போறோம். பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சுத்தம் சுகம் தரும், சுத்தம் சோறு போடும். அது எப்படி சுத்தம் சோறு போடும்னு கேட்டீங்கன்னா, சுத்தமா இடம் சுத்தமா இருந்தாதான் செடி வளரும். அந்த செடி தானே நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குது, அதுதான் சுத்தம் சோறு தரும்னு சொல்றாங்க.
இது சுத்தம்
அப்புறமா உளுந்துன்று வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் சொல்பவர்.
நாங்கெல்லாம் விவசாயி ஆயிட்டோம். இப்போ வாங்க நம்ம தோட்டத்தை கிளீன் பண்ணுவோமா? வாங்க போலாம். இந்த கையில நம்ம வந்து கையில வச்சு பண்ணோம்னா சின்ன சின்ன கண்ணாடிகள் எல்லாம் கையில ஏறிடும். அப்புறமா மரத்தூள்கள் எல்லாம் கையில ஏறிடும்ல. அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கணும். இதால இப்படி அள்ளி இதுக்குள்ள போட்டு குப்பைய போட்டுடலாம். இப்போ வாங்க நம்ம கிளீன் பண்ணுவோம். இங்க பாருங்க, இந்த வேப்பந்தழை. இங்க பாருங்க, என் தம்பி வேண்டா செடியெல்லாம் புடுங்குறான். அம்மா
இது நல்லா இருக்கே டாடி,
தம்பி இதையும் போடுங்க,
இது நல்லா இருக்கே. இந்த வேலை
தம்பி இதையும் போடுங்கடா.
இந்த வேலையை எனக்கு குச்சிதான் அவளுக்கு எடுத்து கொடு.
உண்மையா இந்த தோட்டத்து வேலை சூப்பரா இருக்குல்ல தம்பி?
ஆமா,
உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இங்க பாருங்க, இது வந்து வெற்றிலை. இதோட வேர்கள் வந்து உள்ள போயிருக்கும். இதை நம்ம கிட்ட வரும்போது நம்ம பார்த்து கவனமா படிக்கணும். பார்த்து கவனமா.
நான் கொண்டு போட்டா
வேற என்னடா வேலை வேணும்?
வேற என்ன
ஆன் பண்ணுங்க.
இங்க பாருங்க, வேண்டாம் செடியில புடிங்கிருக்கேன்.
அடே இது வேண்டாம் செடியிலடா, தண்டங்கீரை. சரி போ, நம்மளுக்கு நிறைய தண்டங்கீரை இருக்குல்ல, போடு. இந்த உரத்துக்கு யூஸ் பண்ணனா இன்னும் கொஞ்சம் வளர்ந்துரும். இப்ப இந்த இலையெல்லாம் என்னதுன்னு கேட்டீங்கன்னா, மேல இருந்து இந்த கொத்து கொத்தாய் வரைக்கும் குழி குழியா வரைக்கும் இருக்குல்ல, அதோட இலைகள் தான் கீழே எல்லாம் விழுந்து விழுந்து காஞ்சு போயிருக்கு.
ஏ இங்க பாருங்க,
இங்க பாருங்க, இதுக்குள்ள எவ்வளவு இதுகள் அவரைக்காயோட இலைகள். இப்பெல்லாம் முருங்கை மரத்தோட பூ கூடி அவ்வளவா விழுகிறது இல்ல. பாத்தீங்களா? இங்க பாருங்க, நிறைய குப்பைகள் இருக்கு. இதெல்லாம் நாங்க கிளீன் பண்ண போறோம். பாருங்க எவ்வளவு குப்பைகள். இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் ஒரு பெருசா ஒரு கிளீன் பண்ணலாம். தம்பி சைஃபு, இங்க வா, இங்க எல்லாம் வேஸ்டான இது செடிகள் இருக்கு.
பாருங்க,
கண்டிப்பா இதுல பூச்சியில இருக்க சான்ஸ் இருக்கு. அதனால நாங்க வந்து இந்த கை இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்றோம் யூஸ் பண்றோம். பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் நிறைய இருக்கு. பாருங்க, இதோ இதுல நிறைய இருக்கு. இங்க பாருங்க, இதுதான் பிச்சு. இங்க பாருங்க, வேற எட்டி இல்லையா, நம்ம பார்த்து பண்ணணும். இங்க பாருங்க, இது நாயுரு செடி. இது நாங்க வந்து புடுங்க மாட்டோம். ஏன்னா தினமும் காலையில எழுந்துச்சு இதோட இலையே எம் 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 நல்லா மென்னுட்டு துப்பிட்டோம்னா நம்ம பல்லு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். பாருங்க எவ்வளவு குப்பை, அது நிறைய நம்ம எடுத்துட்டோம். கீரைகள் எல்லாம் கீழே விழுந்திருக்குது. பாருங்க, என்னோட கோழி வந்திருக்கு.
இங்க பாருங்க, என் தம்பி செடிக்கு உரம் போட ஆரம்பிச்சிட்டான். இப்ப வாங்க, நம்ம இதை அள்ளி எங்க வீட்டுல எங்க எங்க குழி இருக்கோ அங்க போகணும்.
என்ன?
தம்பி நீயும் ஹெல்ப் பண்ணுவியா எனக்கு அக்காக்கு?
ஆ ஆ
நான் உனக்கு அள்ளி கொடுக்குறேன், போய் போட்டுட்டு வா. இரு, நானே போட்டுறேன்.
நான் போட்டுறேன்ப்பா.
நான் போட்டுருவேன். ஏய், இங்க போடக்கூடாது தம்பி, இங்க போடக்கூடாது, விடு தம்பி. இங்க பாருங்க, குழி இருக்குது. இங்க பாருங்க, இந்த மாதிரி குழி இருக்க பகுதியில எல்லாம் நான் போட்டுருவோம்.
போடுவோம்.
பார்த்து போற தம்பி. வாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வருவோம். நிறைய ஜட்டி. தம்பி, நீ இதை எடுத்துட்டு வரேன், நான் அக்கா இதை எடுத்துட்டு வரேன்.
இந்த மாதிரி குழியில இருக்குது பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் போடுவோம்.
ஆமா, மண்டையில குத்துச்சு இதோட தண்டை. எனக்கு மசாஜ் பண்ற மாதிரி இருக்குது. யாருங்க எப்படி லைன் போற மாதிரி எடுத்துறாங்க.
ஆ சட்டி கண்டுருச்சு.
ஏய் போடா. இங்க வாங்க, நான் உங்களுக்கு இன்னும் குழி குழி காமிக்கிறேன். தம்பி வாடா, இதுக்கு போறோம்.
இன்னொன்னு எடுத்துட்டு வந்து.
இந்த குழியை வந்து நாங்க வந்து நாலு அடி ஆழத்துக்கு தோண்டி இருந்தோம். அந்த குழியே நனைஞ்சிருச்சு நனைஞ்சிச்சு. அப்பா, ஒரு வழியா இந்த பகுதியை நாங்க கிளீன் பண்ணிட்டோம் ஒரு அரை மணி நேரத்துல.
மழையாய கிளீன் பண்ணிட்டோம்.
பாருங்க, இந்த பகுதி சூப்பரா இருக்கா, இந்த பகுதி சூப்பரா இருக்கா. அடுத்த பகுதியை நாங்க வந்து நாளைக்கு கிளீன் பண்ணிடுவோம். பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்குன்ட்டு. எல்லாமே இன்னைக்கு நீட்டா இருக்கு. அடுத்த பகுதியை நாங்க நாளைக்கு கிளீன் பண்ணிடுவோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
இந்த மாதிரி உங்க வீட்டிலேயோ உங்களோட தோட்டத்தை நல்லா அழகு பராமரிங்க.
உங்க வீட்லயும் நீங்க
நம் வீட்டு தோட்டம் நம் அனைவர் வீட்டிலையும் மலரட்டும்.
தோட்டம் மலரட்டும்.
இது போல தோட்டத்தை சுத்தமாக்கி ஆரோக்கியமான உலகத்தை படைப்போம். நம் வீட்டு தோட்டம் நம் அனைவர் வீட்டிலையும் மலரட்டும்.
மலரட்டும்.
சொண்டடாய், சொடடடாய், சொடட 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 சொடடாய்.
தொடரு தொடரு.